வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் உங்கள் பணம் உங்கள் உரிமை இயக்கத்தை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் நாடு முழுவதும் இருநூற்று பனிரண்டு சமுதாய வானொலி நிலையங்கள் செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத வாக்காளர் கணக்கீட்டு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன மணல் கொள்ளையை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது ஆசிய பாரா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் அப்துல் காதிர் இந்தோரி தங்கப்பதக்கம் வென்றார் இனி விரிவான செய்திகள் மத்திய அரசின் உங்கள் பணம் உங்கள் உரிமை இயக்கத்தை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி கேட்டுக் கொண்டுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கோரிக்கையை விடுத்துள்ள அவர் உரிமை கோரப்படாத முதலீட்டுத் தொகைகளை திரும்பப் பெறுவதற்கு உதவிடும் வகையில் இந்த இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினாா் நாடு முழுவதும் இருநூற்று பனிரண்டு சமுதாய வானொலி நிலையங்கள் செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் சமுதாய வானொலி கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார் தஞ்சாவூர் மாவட்டம் நடுவூரில் நவீன நெல் சேமிப்பு தளங்கள் அமைப்பதற்காக நூற்று எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு கோவி செழியன் கூறியுள்ளார் இன்று இதற்கான கட்டுமானப் பணிகள் தொடக்க விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்ட விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த நெல் மூட்டைகளை பாதுகாப்பான முறையில் பாதுகாத்து ஆலைகளுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அரிய திட்டத்தை தமிழகத்தின் முதன் முதலாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் நம்முடைய ஒரத்த நாடு தாலுகாவில் நடுவூர் கிராமத்தில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் சேமித்து வைக்கக்கூடிய கூறையுடன் கூடிய பாதுகாக்கப்பட்ட நெல் கான்கிரீட் தளத்துடன் கூடிய மேற்கூரை தரையில் கட்டுவதற்கு நூத்தி எழுபது புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளின் கீழ் இதுவரை ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத கணக்கீட்டு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது இதன்படி ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்து பத்தாயிரத்து முன்னூற்று எண்பது கணக்கீட்டு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இதில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத கணக்கீட்டு படிவங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதற்கிடையே தேனி மாவட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர் ஆண்டிப்பட்டி கம்பம் பெரியகுளம் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இப்பணிகளுக்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு வாக்குச்சாவடி நில அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களுக்கு உட்பட்ட வாக்காளர்களின் வீடுகளுக்கே சென்று கணக்கீட்டு படிவங்கள் வழங்கப்பட்டது வாக்காளர்கள் எளிதில் படிவங்களை பூர்த்தி செய்யும் வகையில் அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களிலேயே சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு கணக்கீட்டு படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்டது அதனைத் தொடர்ந்து முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் அனைத்தும் பிஎல்ஓ செயலியில் பதிவேற்றம் செய்யப்பட்டு வரைவு வாக்காளர் பட்டியலில் தகுதியான வாக்காளர்கள் இடம்பெறும் வகையில் அதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நாளையுடன் முடிவடையும் நிலையில் இதுவரை படிவங்களைப் பெற்று பூர்த்தி செய்து வழங்காத வாக்காளர்கள் நாளைக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநிலச் செய்தியறிக்கை நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்பு மிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் மணல் கொள்ளையை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் திரு சி குமரப்பன் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது கனிம வளங்கள் நாட்டின் சொத்து என்றும் அவற்றை கொள்ளையடிக்க அனுமதிக்க முடியாது என்றும் கூறிய நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைத்தனா் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள நான்கு புதிய தொழிலாளர் நலச்சட்டங்கள் அவர்களின் பணி பாதுகாப்பை உறுதி செய்ய உதவிடும் என்று மதுரை மண்டல தொழிலாளர் நல ஆணையர் திரு பிரவீன் பாண்டி மோகன்தாஸ் கூறியுள்ளார் இன்று தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் புதிய தொழிலாளர் சட்டங்கள் வந்து ஒரு நாலு தொகுப்புகளா வந்துருக்குது வேஜ் கோட் ரெண்டாயிரத்தி ஆக்குபேஷன் சேஃப்டி ஹெல்த் கோர்ட் ரெண்டாயிரத்தி இருபது இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோட் ரெண்டாயிரத்தி இருபது சோசியல் செக்யூரிட்டி கோடு ரெண்டாயிரத்தி இருபது இந்த கோட்ல எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தொன்பது சட்டங்களை வந்து மார்ச் பண்ணி ஆள் ஈஸி ஆஃப் பிசினஸ் கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்காங்க இல்ல எம்ப்ளாயிஸ்க்கு என்ன பெனிஃபிட் முன்னாள் அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாம் மேண்டேடரி கிடையாது இப்ப எல்லா எம்ப்ளாய்க்கும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கணும் ரெண்டாவது விமன் வந்து முன்னாடி வந்து நைட் ஷிஃப்ட் பண்ண முடியாது இப்போ அவங்களுடைய கன்சென்ட்டும் வித் ப்ராப்பர் எம்ப்ளாயர் கொடுத்து அவங்க வந்து ஆப்ஷன் இருக்குது தே கேன் கோ ஃபார் நைட் மெட்டர்னிட்டி லீவ் அப்புறம் பெண்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் எக்ஸசைஸ் பண்ணி அவங்க வேலை வாய்ப்புகள் வரலாம் நிறைய அம்சங்கள் இந்த கோட்ல கொண்டு வந்திருக்கு இது ஒரு எம்ப்ளாயி ஃப்ரெண்ட்லி எம்ப்ளாயர் ஃப்ரெண்ட்லி அண்ட் நேஷன் பில்டிங்ல ரொம்ப ஹெல்ப் மேட்டூர் அணையின் பதினாறு கண் மதகு பகுதியில் பச்சை நிற பாசிகளை கட்டுப்படுத்த திறனூட்டப்பட்ட நுண்ணுயிர் கலவை தெளிக்கும் பணி நடைபெற்றது இதன் மூலம் பாசிகள் முழுமையாக கட்டுப்படுத்தப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மேட்டூர் அணையின் பதினாறு கண் பகுதியில் தொடர்ந்து தண்ணீர் பச்சை நிறமாக மாறி துர்நாற்றம் வீசி வருகிறது இதனால் அணையையொட்டியுள்ள பட்டணம் சேலம் கேம்ப் பெரியார் நகர் அண்ணா நகர் பகுதி மக்கள் அவதியடைந்தனர் இதனையடுத்து நீர்வளத்துறை அதிகாரிகள் பதினாறு கண் மதகு பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர் பாசிகளை கட்டுப்படுத்த மேட்டு அணையின் பதினாறு கண் மதகு பகுதியில் நீர்வளத்துறையினர் விசைப்படகு மூலம் சென்று திறனூட்டப்பட்ட நுண்ணுயிர் கலவை தெளிக்கும் பணியை செய்து வருகின்றனர் இவ்வாறு தெளிக்கப்படும் நுண்ணுயிர் கலவையால் நன்மை செய்யும் நுண்ணுயிரி பன்மடங்கு பெருக்கமடைந்து பாசிகளை முழுமையாக கட்டுப்படுத்தி இப்பகுதியில் வீசும் துர்நாற்றம் படிப்படியாக குறையும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் மாவட்ட செய்திகள் மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திரு பிரவீன்குமார் இன்று ஆய்வு மேற்கொண்டார் திருப்பரங்குன்றம் மலையில் தொல்லியல் துறையின் ஏழு பேர் கொண்ட குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனா் தூத்துக்குடியிலிருந்து விரைவில் தில்லி மும்பை உள்ளிட்ட நகரங்களுக்கு பெரிய விமானங்கள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தூத்துக்குடி விமான நிலைய இயக்குநர் திரு அனூப் கூறியுள்ளார் திருச்சியில் கடந்த மூன்று நாட்களாக விமான சேவை எதுவும் ரத்து செய்யப்படவில்லை என்று விமான நிலைய இயக்குநர் திரு ராஜூ கூறியுள்ளார் காஞ்சிபுரம் மாவட்டம் செவிலிமேடு பகுதியில் புதிய துணை அஞ்சலகம் இன்று திறக்கப்பட்டது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அனுமதியின்றி வண்டல் மண் எடுத்த லாரி ஓட்டுநர்கள் ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வத்தலகுண்டு இடையேயான மலைச்சாலையில் இரண்டு இடங்களில் ராட்சத மரங்கள் முறிந்து விழுந்ததில் அந்த வழித்தடத்தில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது தருமபுரியில் மனித உரிமைகள் தின விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது சென்னை மாநகர காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் முகாம் இன்று நடைபெற்றது செய்திகள் ஆசிய பாரா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் அப்துல் காதிர் இந்தோரி தங்கப்பதக்கம் வென்றார் துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் நீச்சல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் ரோஹித் சர்மா முதலிடத்தில் நீடிக்கிறார் விராட் கோலி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார் ஒடிஷா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் உன்னதி ஹூடா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளாா் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பனிரண்டு இருபத்தொன்று பதினெட்டு என்ற செற்கணக்கில் ஐக்கிய அரபு எமிரேட்டின் பிரகிருத்தியை வென்றார் அனுபமா உபாத்யாயா இஷாராணி பருவா அதித்தி பட் தன்யா ஹேமந்த் ஸ்ரீயான்ஷி ஆகியோர் மகளிர் ஒற்றையர் பிரிவிலும் ஆர்யா பிப் பத்தாக்கி பிரியன்ஷு ரஜாவத் சங்கர் முத்துசாமி சுப்பிரமணியன் ஆகியோர் ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான மூன்றாவது மற்றும் இறுதி ஹாக்கி போட்டி கேப்டவுனில் இன்று நடைபெறுகிறது மூன்று போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் உங்கள் பணம் உங்கள் உரிமை இயக்கத்தை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளாா் நாடு முழுவதும் இருநூற்று பனிரெண்டு சமுதாய வானொலி நிலையங்கள் செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் தொன்னூற்றொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத வாக்காளர் கணக்கீட்டு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன மணல் கொள்ளையை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது ஆசிய பாரா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் அப்துல் காதிர் இந்தோரி தங்கப்பதக்கம் வென்றார் get